என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு? பாரு கமருதீன் ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்புற தருணத்துல கூட கமருதீன் ரொம்பவே நல்லவன், பாரு கூட சேர்ந்ததுனாலதான் அவன் கெட்டு போயிட்டான், பாருலாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற அளவுக்கு பார்வை எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பியிருக்கானுங்க. லே மானம் கெட்டவங்களா, பார்வை பொறுத்தவரை முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே கேமா தான் ஆடிக்கிட்டு இருக்கா. அவளை அன்னைக்கே வெளியே அனுப்பியிருக்கலாமே. திவாகர் எப்படி ஒரு அன்பேர் Eviction மூலமா வெளியே அனுப்புனீங்களோ அதே மாதிரியே பார்வையும் வெளியே அனுப்பி இருக்கலாமே. அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா இந்த சீசன் அப்பவே படுத்திருக்கும்டா. இதுல பல தற்கூரிகள் வந்து வந்துட்டாண்டா பார்வோட சொம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. லே, இந்த சீசனை பொறுத்தவரை தொண்ணூறு நாள் ஆச்சு, இருநூத்தி எண்பத்தி நாலு promo ரிலீஸ் ஆயிருக்குது. இதுல இருநூத்தி முப்பத்தி ஏழு promo ல பார்வதி மட்டும்தான் வந்திருக்கா. பார்வதி இல்லைன்னா இந்த சீசனே கிடையாது. இதை உங்களால இல்லைன்னு சொல்ல முடியுமா? பாரு எல்லா இடத்துலயும் பார்வா தான் நடந்துகிட்டு இருக்கா, எந்த இடத்துலயும் போலியா இருக்கல. அதே மாதிரியே எந்த இடத்துலயுமே அநாகரிகமான கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தல, குரூப்பிசம் பண்ணல. அவ தனியா தான் கேம் ஆடி இருக்கா. அவ கூட சேர்ந்துகிட்டு சில பேர் வந்து டிராவல் பண்ணிருக்காங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் தான் கமர்தீன். கமர்தீனை பொறுத்தவரை இந்த ஒன்னாம் தேதி பாரு கூட வந்து சேராம இருந்திருந்தா அப்படின்னா பாரு Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருப்பா, கமர்தீன் மட்டும் தான் வெளியே போயிருப்பான். இதை யாராவது மறுக்க முடியுமா? சரி, இன்னைக்கு VijaySethupathi வந்து வக்கனையா நியாயத்தை தட்டி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வாய்களையே பேசிட்டு போறாருல. இவ்வளவு நாள் என்ன கோமாளியா இருந்தாரு, இந்த ஷோ இவ்வளவு கேவலமா கெட்டு சீரையில இருந்ததுக்கு காரணமே இந்த பொறுக்கி தான். ஆமாங்க, பாரு கமர்தீன் வந்து காஜி ஜோடி, கவர் ஜோடி அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க. அவங்களும் அசிங்கமா கேவலமா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துகிட்டாங்க, இல்லைன்னு சொல்லலையே. ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை தொடக்க வாரத்துல இருந்தே இந்த கேவலமான அடல்ட் கண்டென்ட் ஓடிக்கிட்டு தானே இருக்குது. VijaySethupathi மாமா என்ன பண்ணாரு? எதுவுமே பண்ணலையே. ஆமாங்க, அரோரா அப்படிங்கிற பலூன் அக்காவை பொறுத்தவரை துஷார் கூட சேர்ந்து என்னெல்லாம் பண்ணாங்க? நீச்சல் குளம் பக்கத்துல உட்காந்து எவ்வளவு கேவலமா பேசினாங்க. ஏன் பாத்ரூம்குள்ள வா அப்படிங்கிற அளவுக்கு துஷாரை கூப்பிட்டாங்களே, அப்பெல்லாம் இவர் என்ன கோமால இருந்தாரா? அதே மாதிரியே எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை ஆதரை கூட சேர்ந்துக்கிட்டு எவ்வளவு கேவலமான கண்டென்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு என்ன இவர் கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருந்தாரா? எஃப்ஜே அது மட்டுமா பண்ணா, வியானா கூடயும் அதே மாதிரி தான் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரிப்பா, கமருதீன் வந்து பொறுக்கித்தனத்தை பண்றான், வார்த்தைகள் விடுறான், கையை ஓங்குறான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வக்கனையா பேசுறாங்க. இவ்வளவு நாள் இந்த ஷோல அது மட்டும் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. திவாகர் இருக்கும் போதே கமருதீனை பொறுத்தவரை எத்தனை இடத்துலயோ எல்லை மீறி திவாகருக்கு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு போனானே. VijaySethupathi மாமாவோட ஃப்ரெண்டா இருக்கிற பிரஜின் என்ன பண்ணாரு? Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடித்தனத்தை தானே பண்ணாரு. அப்பெல்லாம் கேள்வி கேட்டிருந்தா இந்த பிரச்சனை இந்த அளவு வந்திருக்குமா? வந்திருக்காது. இந்த விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஹோஸ்டா இருக்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இவனாலதான் இந்த ஷோ இந்த அளவு கேவலமா போயிட்டு இருக்குது அப்படிங்கறதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிக்க வேண்டிய இடங்கள்ல போட்டியாளர்களை கண்டிச்சிருந்தார் அப்படின்னா இந்த சீசன் சூப்பரா போயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பார்வை தான் இவருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லையே. இந்த சீசன் தொடங்கின முதல் வாரத்துல இருந்து ஏன் பாரு எவிக்ட் ஆற இந்த வாரம் வரைக்கும் எல்லா வீக்கெண்ட்லயுமே பாருக்கு மட்டும்தான் ரோஸ்ட். பாரு இல்லைன்னா வினோத், இல்லைன்னா கமருதீன், இந்த மூணு பேரை தவிர இந்த VijaySethupathi யார் பண்ண தவறையாவது எந்த இடத்துலயாவது தட்டி கேட்டிருக்காரா? கேட்டது கிடையாது. இப்படி ஒரு கையாளாத ஹோஸ்ட் இருக்கும்போது ஷோ எப்படி போகும்? இப்படி மண்ணாதான் போகும். அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை போட்டியாளர்கள் தேர்வு அப்படிங்கிறது ரொம்பவே ஒஸ்டா தான் இருந்துச்சு. கண்டென்ட் கொடுக்குற இரண்டு நபர்களா இருந்தது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர் ஒண்ணு, பார்வதி ஒண்ணு. திவாகரை பொறுத்தவரை திவாகர் உள்ளவே இருக்கக்கூடாது, ஜாதிய ரீதியா பேசுறாரு, அவரை எவிக்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவரை தூக்கி வெளியே போட்டானுங்க. பார்வை பொறுத்தவரை தொடக்க வாரத்துல இருந்து இதே கேமை தான் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களையும் தூக்கி வெளியே போட்டுக்கலாமே. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கூட்டணியா விளையாண்டு இருப்பானுங்க. மக்களும் காரி துப்பி அன்னைக்கே Bigg Boss ஷோவை ஓரம் கட்டி வச்சிருப்பாங்க. பாரு அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இருந்ததுனால மட்டும்தான் இந்த சீசன் இந்த அளவு ரன் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற சூழல்ல பாருவுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ரெட் கார்டு கொடுக்க வேண்டிய அளவுக்கு பெரிய விஷயம் எல்லாம் நடக்கவே இல்லை. கார் டாஸ்கை பொறுத்தளவுல சாண்ட்ராவை பாரு மிதிச்சு தள்ளினது உண்மைதான், அது தவறுதான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அதே நேரத்துல இந்த சீசன்ல இதே மாதிரி நடக்காம இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை விட கேவலமாலாம் நடந்திருக்குது. சபரியை பொறுத்தளவுல பாருவோட மூஞ்ச உடைச்சு பேக்கலையாங்க, அது தெரியாம நடந்த விபத்து அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு நிறைய தற்கொலைகள் வந்துருவாங்க. லே, அந்த ஃபைட் சீனை இன்னைக்கும் எடுத்து பாருங்கடா. சபரியை பொறுத்தளவுல வாண்டடா பாரு அடிக்கிறான், தள்ளுறான், குத்துறான், இது எல்லாமே நடக்கதானே செஞ்சு. அந்த இடத்துல சபரிக்கு எதிராக கேள்வி கூட கேட்கலையப்பா. சரி, எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை எத்தனை இடங்கள்ல கொலை மிரட்டல விட்டுருக்கான், இதுக்கு மேல பேசினா உன்னை கொன்னுருவேன் அப்படிங்கிற அளவு திவாகர்ட்ட பேசியிருக்கான். பாருகிட்ட எத்தனை இடத்துல எல்லை மீறி நடந்திருக்கான். அந்த இடத்துல ஒரு எல்லோ கார்டு கூட கொடுக்கறதுக்கு வக்கில்லாம தானப்பா இருந்தீங்க. உங்களை பொறுத்தளவுல பார்வை உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் டிஆர்பிக்காக பார்வை இவ்வளவு நாள் பயன்படுத்திக்கிட்டீங்க. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. இனி பார்வோட அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி பாடுறதுக்கு இனி அன்பு கேங்க உள்ள விட்டுருவீங்க. அவனுங்களை பொறுத்தளவுல தொடக்க வாரத்துல இருந்தே யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, நம்ம ஒன்னா சேர்ந்து கும்மி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தானே கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு கடைசி ரெண்டு வாரத்துல அந்த கேம் போதும், சண்டை சச்சரவுக்கு ஆள் தேவை கிடையாது. அதனால பார்வை அடிச்சு பார்த்துட்டீங்க, அது உங்க விருப்பம்டா. அதுக்காக இந்த இடத்துல கூட பார்வை எதுக்காக அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. என்னதான் இருந்தாலும் இந்த விஜய் சேதுபதியை பொறுத்தவரை மக்கள் செல்வன் அப்படிங்கிற பேரை தூக்கிட்டு மக்கு செல்வன் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டார் அப்படின்னா ரொம்பவே பொருத்தமா இருக்கும். இல்லைன்னா அரோராவோட புருஷன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அரோராவுக்கு அந்த அளவு முட்டு கொடுக்குறாரு VijaySethupathi. நாளைக்கு எந்த அளவு முட்டு கொடுத்து டிக்கெட்டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை இந்த கோமாளி எப்படி ஷோவை தொகுத்து வழங்கினார் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணிடுறேன். அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை நான் பாருவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணேன், இல்லைன்னே சொல்லல. ஏன்னா அவங்க மட்டும்தான் கேம் ஆடினாங்க, மீதி எல்லாருமே தின்னுட்டு தூங்கிட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு தான் உட்கார்ந்துருந்தாங்க. அதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. என்னை பொறுத்தவரை நான் இந்த ஒரு சீசனை மட்டும் ரிவ்யூ பண்ணல. நாலாவது சீசன்ல ஆரிக்கு எந்த அளவு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவு நான் தான் முட்டு கொடுத்தேன். அதே மாதிரியே அஞ்சாவது சீசனை பொறுத்தவரை ராஜுவுக்கு, ஆறாவது சீசனை பொறுத்தவரை விக்ரம்க்கு தாங்க சொம்பு தூக்கினேன். எதுக்குன்னா அசிமோட கேரக்டர் எனக்கு பிடிக்கவே இல்லை. அதே மாதிரியே ஏழாவது சீசனை பொறுத்தவரை பிரதீப் ஆண்டனிக்கு நடந்த கொடுமைகளுக்கு எதிராக பேசினேன். அதே நேரத்துல வேற வழி இல்லாம தான் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணேன். அர்ச்சனாவும் ஒர்த்தான போட்டியாளர்னு நான் சொல்ல முடியாது. அதே மாதிரி எட்டாவது சீசன் எட்டாவது சீசனை பொறுத்தவரை முத்துக்குமரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை ஒர்த்தான போட்டியாளரை எனக்கு யாருமே தெரியல. அதனாலதான் பாருக்கு சப்போர்ட் பண்ணேன். இதுல பிஆர்னு சொல்லுவீங்களோ, என்னடா சொம்பு தூக்குற ஆளே வெளியே போயிருச்சு, இனி உன்னோட பொழப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு பல தற்கொலைகள் கமெண்ட் பண்ணுவாங்க. இல்ல எனக்கு வேற வேலை பொழப்புலாம் இருக்குடா, என்னை பொறுத்தவரை Bigg Boss Review பண்றது எனக்கு பிடிச்சிருக்குது, அதனால பண்றேன். உனக்கு பிடிச்சிருந்தா பாரு, இல்லைன்னா பொத்திக்கிட்டு போடா அப்படிங்கிறத முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆமாங்க, இவ்வளவு கோவமா தான் பேச வேண்டியிருக்குது. ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரை இப்போ டாப் சிக்ஸ்ல இருக்கிற போட்டியாளர்கள் உண்மையாவே தகுதியற்ற போட்டியாளர்கள் அப்படிங்கறதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. எதுக்காகனா இந்த விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து எவ்வளவு வக்கரத்தோட சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவனுக்கு எதிராக VijaySethupathi இதுவரையா வாய் திறந்ததே கிடையாது. சபரியை பொறுத்தவரை சாண்ட்ரா விஷயத்துல கொஞ்சம் நியாயமா நடந்துக்கிட்டானே தவிர மற்ற இடங்கள்ல சபரி இருந்தானா இல்லையா அப்படிங்கறத நமக்கு தெரியாது. அரோராவை பொறுத்தவரை ஆபாசத்தை காட்டி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க. அதே ஆபாசத்தை பயன்படுத்தி பல ஆண்களை கேமுக்கு பயன்படுத்தி தான் ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவளோட அழகுல மயங்கி தான் விஜய் சேதுபதியுமே அரோராவுக்கு எதிராக இதுவரையே எந்த கேள்வியுமே கேட்காம இருக்கிறாரு. அதே மாதிரி தான் சாண்ட்ரா. சாண்ட்ராவை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. சாண்ட்ராவை பொறுத்தவரை நடிப்பு அரக்கி அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவங்களுக்குலாம் எந்த தகுதியுமே இல்லை டாப் ஃபைவுக்குள்ள வர்றதுக்கு. அதே மாதிரி சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பொறுத்தவரை மிச்சர் மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன நாளைக்கு வெயிட் பண்ணி வெளியே போட போறாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வினோத். வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே ஏழ்மையான இடத்துல இருக்கிறாரு. அதனால அவர் டைட்டில் வின் பண்றதுல எனக்கு சந்தோஷம் தான் இருக்குது, அதுல மாற்றுக்கிறதுவே இல்லை. அதே மாதிரி வினோத்துமே சீசன் ஒன்ல இருந்து Bigg Boss டீம் கூட ரொம்பவே கனெக்டிவிட்டில தான் இருக்கிறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டாப் சிக்ஸ்ல இருக்கிற எல்லாருமே Vijay Tv ப்ராடக்ட் தான். அதனாலதான் பார்வதி வெளியே தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பார்வதியை வெளியே தூக்கி போட்டானுங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஸ்டார்டிங்லேயே கார் டாஸ்க் தான் போட்டு காட்டுறாங்க. போட்டு காட்டுறதும் போட்டு காட்டுறீங்க, சாண்ட்ரா பேசுனதையும் போட்டு காட்டுங்கடா. கமருதீன் பேசுனது கேவலம்னா சாண்ட்ரா பேசுனதுக்கு பேர் என்னடா? சாண்ட்ரா அதை விட கேவலமா தான் பேசினாங்க. சாண்ட்ரா பேசுனதுக்கு பதில தான் கமருதீன் கொடுத்தாரு. இந்த இடத்துல சாண்ட்ரா எதுவுமே பேசல. என்னமோ கமருதீன் பாரு வாண்டடா சாண்ட்ராவை கட்டம் கட்டின மாதிரி காட்டியிருக்காங்க. நீங்க காட்டுங்கடா, இன்னும் ஒரு வாரம் தானே, என்ன காட்டணுமோ காட்டுங்க, பாக்குறது எங்களோட தலையெழுத்து பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீனா இருக்கட்டும் பார்வதியா இருக்கட்டும் நடந்துகிட்ட விதம் கொஞ்சம் ரூடா இருந்துச்சு. அதே நேரத்துல விதிமீறல் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, கார்ல இருந்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதியை பொறுத்தவரை மிதிச்சு தள்ளுறாங்க. இது தமிழ் பிக் பாஸ்ல மட்டும் நடக்கலங்க, தெலுங்கு பிக் பாஸ்லயும் இதே இது நடந்திருக்குது, மலையாள பிக் பாஸ்லயும் இதே மாதிரி நடக்க தான் செஞ்சிருக்குது. அந்த வகையில இந்த டாஸ்க்ல பார்வதி பண்ணதுல எந்த தப்புமே கிடையாது. அதே நேரத்துல இது வந்து தமிழ் Bigg Boss ஷோப்பா, மக்களை பொறுத்தளவுல மத்தவங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னா அனுதாபம் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. லே மானம் கட்டவங்களா, இவ்வளவு நாள் அடல்ட் கண்ணன் மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு எதிராக விஜய் சேதுபதியை போட்டு பொழக்கும் போது அவர் என்னடா பதில் கொடுத்தாரு? Bigg Boss ஷோ வந்து பார்க்கவே முடியல, சகிக்கல, கேவலமா தான் போயிட்டு இருக்குது, பார்க்க விருப்பம் இருந்தா பாருங்க, பார்க்கலன்னா டிவி ஆஃப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னவர் தானே இவரு. இவரெல்லாம் பாரு கமருதீன் ரொம்பவே கேவலமா நடந்துக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? எந்த தகுதியுமே இல்லையே. இவர் தான் டைரக்டாவே மக்கள்கிட்ட சொல்லிட்டாரு, உங்களோட பிள்ளைகள் எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாது அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு Bigg Bossல நடக்கிறது பிடிக்கலன்னா சேனலை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னவர் தானே இவரு. ஒரு ஹோஸ்டா இருந்துகிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற தவறை என்னால தட்டி கேட்க முடியாது, அந்த அளவு எனக்கு வக்கு இல்ல அப்படிங்கிறத ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர் தான் இந்த VijaySethupathi. இவரெல்லாம் ஹோஸ்டா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத நபர் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த கார் டாஸ்க்ல நடந்ததுதான் காட்டுறாங்க. இந்த கார் டாஸ்க்ல சாண்ட்ரா வெளியே விழுந்ததுக்கு அப்புறமா சாண்ட்ரா நார்மலா தான் விழுறாங்க. இதை பார்த்த உடனே சபரியா இருக்கட்டும் விக்கல் சுக்கரமா இருக்கட்டும் பதறி போறானுங்க. அதுக்கப்புறமா தான் சாண்ட்ராவுக்கு பிக்ஸ் வந்த மாதிரி கிடந்து துள்ளுறாங்க. எனக்கெல்லாம் அதை பார்க்கும்போது பக்கா நடிப்பு மாதிரி தான் தெரிஞ்சு, அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கப்புறமா Bigg Boss டீம் எல்லாம் வர்றாங்க. சாண்ட்ராவை மெடிக்கல் ரூமுக்கு கூட்டு போறாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த நேரம் விக்கல் விக்ரமா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு டாஸ்க் தான்டா, இதுல எதுக்காக இவ்வளவு வயலண்டா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சபரி ஃபீல் பண்ணி அழுறாரு. விக்ரம பொறுத்தவரை ஆமாடா எதுக்காகடா இவ்வளவு ரூடா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. லே நீங்கெல்லாம் இதை சொல்றதுக்கு என்னடா தகுதி இருக்குது? சபரி நீ பார்வதி அடிச்சதுல அவ ஒரு வாரம் மூஞ்சி வீங்கி போய் அலைஞ்சா. அந்த நேரம் நீ என்ன பேசுன? பார்வதி கேலி கிண்டல் தானே பண்ணிக்கிட்டு இருந்த. அந்த நேரம்லாம் உன்னோட மனிதாபிமானம் எங்கடா போச்சு? குழி தோண்டி புதைச்சிட்டியா? சரி, இதுல விக்கல் விக்ரம் பேசுறான் பாருங்க, இதெல்லாம் எப்படிங்க எடுத்துக்க? ஆமாங்க, கனியக்காவை கேப்டன் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக எஃப்ஜே காலை பிடிச்சு வாடுறான். எஃப்ஜே தோளு மேல ஆதிரை உட்கார்ந்துருக்காங்க. இவன் காலை பிடிச்சு இழுத்ததுல ஆதிரையும் கீழே விழுறாங்க. கொஞ்சம் தவறு இருந்துச்சு அப்படின்னா ஆதிரையோட மூஞ்சி மோரையே பேர்ந்திருக்கும். அந்த இடத்துல அவனே பயந்துகிட்டு தான் இருந்தான். நம்ம பண்ணது கேவலமான செயல், வீக்கெண்ட்ல VijaySethupathi கழுவி ஊத்த போறாரு, மக்கள் எல்லாருமே காரி துப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் பயந்துகிட்டு இருந்தான். அந்த வீக்கெண்ட்ல VijaySethupathi இதை அட்ரஸ் பண்ணவே இல்லை. இப்படி ஹோஸ்ட பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற தவறுகள் எதையுமே தட்டி கேட்காம இருந்தார் அப்படின்னா நம்ம பண்றது எல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லை மீறி தான் நடப்பாங்க. என்ன பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற எல்லா தவறுகளுக்கும் முழு முதற் காரணம் VijaySethupathi அப்படிங்கிற இந்த சீசனோட ஹோஸ்ட் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் சபரி விக்ரம் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. அதே நேரத்துல காருக்குள்ள இருக்கிற பார்வா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரை பொறுத்தவரை டாஸ்க்குக்காக தான் பண்ணோம், சாண்ட்ராவை வெளியேற்றணும் அப்படிங்கறதுக்காக தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலா தான் உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை காட்டு கத்து கத்துறாங்க. பாரு நீ எல்லாம் ஒரு பொண்ணா, இப்படி பண்றியா அப்படி பண்றியா, கேவலமா இல்லையா அப்படிங்கலாம் பேசுறாங்க. எம்மா நீ எல்லாம் பேசுற பாத்தியா, விக்ரம பொறுத்தவரை நீ ட்ரிகர் பண்ணி தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு நியாயம் மத்தவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் நீ நடந்துகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட டைரக்டா ஒரு கேள்வியை கேட்டாரு. இது நாள் வரையா விக்ரமுக்கு நீ பதிலே கொடுக்காம ஓடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற. உனக்கு பிஆர் வேலை பார்க்கிற தற்குறி கும்பலை பொறுத்தவரை திவ்யா மாஸ், திவ்யா தான் தலைவி, பார்வை பறக்க விட்டுட்டா திவ்யா அப்படிங்கிற மாதிரி தான் பெணாத்திக்கிட்டு இருக்காங்க. திவ்யாலாம் அதுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லப்பா. ஏழாவது சீசன்ல எப்படி அர்ச்சனா பிஆர் டீமை செட் பண்ணிட்டு உள்ள வந்தாங்களோ அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தவரை திவ்யா ஹெவியான பிஆர் டீமை செட் பண்ணி வச்சுட்டு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ரன்னரா வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, மாமா டிவியை பொறுத்தவரை தள்ளி விட்டதுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது டைட்டில் வின்னர் பட்டத்தை கூட திவ்யாவுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த கார் டாஸ்கை பத்தியும் கார் டாஸ்க்ல நடந்த விவாதங்களை பத்தியும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நிமிஷம் விஜய் டிவி போட்டு கட்டுறாங்க. ஏன்னா நாங்க எடுக்கிற முடிவு சரியான முடிவு. பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்கிறாங்க. நடந்தது கேவலமான ஒரு செயல் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் முப்பத்தஞ்சு நிமிஷம் இதை போட்டு காட்டுறாங்க. நம்மளும் பார்த்தோம், நம்ம தான் அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம்லங்க. நம்மளை பொறுத்தவரையும் பாரு கமருதீன் பண்ணது தவறான செயல் தான், இல்லைன்னா சொல்லல. ஆனா இதுவரை Bigg Boss வீட்டுக்குள்ள இதே மாதிரி நிறைய தவறுகள் நடந்திருக்குது. அந்த இடங்கள்ல கண்டிச்சு ஒரு எல்லோ கார்டாவது VijaySethupathi கொடுத்திருந்தார் அப்படின்னா இந்த தவறு இந்த இடத்துல நடந்திருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த தவறுக்காக ரெட் கார்டு கொடுத்தது தப்பு அப்படிங்கறத என்னோட கருத்து. ரோஸ் பண்றதோ எல்லோ கார்டு கொடுக்கறதோ தவறே கிடையாது. உங்களை பொறுத்தவரை பார்வதியை தூக்குறதுக்கு ஒரு வாய்ப்பை தேடிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. அந்த வாய்ப்பு இந்த இடத்துல கிடைச்சிருச்சு. அதை சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு வந்த சாண்ட்ராவை பொறுத்தவரை நடிக்கிறாங்க பாருங்க, ஒரு நடிப்பு வேற லெவல். ஆஸ்கார் அவார்டே தோத்து போகும் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கமருதீன் அவுட் ஆனதுக்கு அப்புறமா கிச்சன் ஏரியால வந்து நிக்கிறாரு. அதை பார்த்த சாண்ட்ராவை பொறுத்தவரை கடந்து காட்டு கத்து கத்துறாங்க. அதாவது கமருதீனை பார்த்து சாண்ட்ரா பயப்படுறாங்களாம். நம்புங்க, எனக்கெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. சாண்ட்ரா அப்பட்டமா நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியுது. என்ன பண்ண மாமா டிவிக்கு தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்ல, பார்வை அவுட் ஆனதுக்கு அப்புறமா பார்வை பொறுத்தவரை சாண்ட்ரா கிட்ட மன்னிப்பு கேட்க போறாங்க. அந்த நேரம் சாண்ட்ரா வந்து கதறிக்கிட்டு ஓடுறாங்க. பார்வை பார்த்தா பயமா இருக்குதாங்க, நம்பிருங்க. ஆமா தானங்க, இதே மாதிரி ஒரு நடிப்பை தானே சபரியை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்வுக்கு அடிபட்டு இருக்கும் போதும் சாண்ட்ரா இதே நடிப்பை தான் போட்டாங்க. அதே மாதிரியே பிரஜின் எவிக்ட் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் வரும்போது சாண்ட்ராவை பொறுத்தவரை இதே மாதிரி தான் பேனிக் அட்டாக் வந்துச்சு. அந்த நேரம் பிரஜினை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பியிருக்கலாமே. பிரஜின் வெளியே போனதுனால தானே சாண்ட்ராவுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சு, இல்லைன்னா பேனிக் அட்டாக் வந்துச்சு. என்னப்பா பேனிக் அட்டாக் ஒரு தடவை வந்தா பரவாயில்ல, ஓயாம வந்துகிட்டே இருந்தா என்ன பண்றது? அந்த வகையில நடிப்பு அரக்கியோட நடிப்பு வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேரும் கார்டன் ஏரியால உட்கார்ந்துருக்காங்க. மீதி எல்லாருமே தனியா உட்கார்ந்து பாரு கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை பாரு கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னா நானே VijaySethupathi சொல்லி வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அரோராக்காவை பொறுத்தவரை எனக்கெல்லாம் பயமா இருக்குது, நானும் கண்டிப்பா வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் சொன்னதுக்கு அப்புறமா VijaySethupathi கேட்காம இருப்பாரா? அரோராவுக்கு ஒண்ணுனா உசுரை கொடுக்குற மனுஷன் VijaySethupathi. அப்படி இருக்கும்போது அரோராவே பயந்துட்டாங்க. அந்த வகையில கண்டிப்பா ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுல VijaySethupathi வந்திருக்காரு. அந்த வகையில விஜய் சேதுபதியோட எபிசோடும் ஸ்டார்ட் ஆகுது. வந்த உடனே அவரை பொறுத்தவரை என்னப்பா டாஸ்க் விளையாண்டீங்க, பார்க்கும் போதே எனக்கு பதறிடுச்சுப்பா, உள்ள இருக்கிற உங்களை மாதிரி தான் வெளியே இருந்து பாக்குற நாங்களுமே பயந்துட்டோம் பதறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. வந்த உடனே நடிப்பு வரைக்கும் சாண்ட்ரா நீங்க ஓகே தானே அப்படிங்கிற கேக்குறாரு. அந்த அம்மாவும் இப்போ நான் ஓகே தான் சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க நடிக்கிறாங்க. இந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை பாரு கமருதீன் சாண்ட்ரா இந்த மூணு பேரை தவிர மீதம் இருக்கிற போட்டியாளர்கள் கார் டாஸ்க்ல நடந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, பார்க்கும்போது நெஞ்சமே பதறிடுச்சு சார், ரொம்பவே பயமா இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சரி VJS, எல்லாரும் பதறிக்கிட்டு இருந்தாங்கல்ல, மேல இருந்து பாக்குற Bigg Boss என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? பார்வதி மிதிக்கிறதெல்லாம் Bigg Boss பாத்துக்கிட்டு தானே இருக்கிறாரு. அந்த நேரமே Bigg Boss இடம் மறைச்சு இப்படிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் விதிமீறல் அப்படிங்கிற சொல்லியிருக்கலாமே. சொல்ல மாட்டீங்கல்ல. உங்களை பொறுத்தவரை பார்வை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்க. அதனால உங்களோட டிராமாவை நடத்துனீங்க. பார்வும் அந்த டிராமால சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பாரு கமருதீன் நீங்க ரெண்டு பேருமே தனியா உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் தனியா உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து சாண்ட்ராவை அந்த அளவு அட்டாக் பண்றாங்க. அந்த நேரம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களால எப்படி இருக்க முடிஞ்சுச்சு? நீங்க எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கேட்டிருந்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. எல்லாருமே வாயை மூடிட்டு ஆமா சார் நாங்க கேட்டிருந்தா இப்பெல்லாம் நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யோ, இத முதல்ல நீ கண்ணாடி முன்னாடி நின்னு ஒன்ன கேட்டுக்க. இந்த சீசனை பொறுத்தவரை எவ்வளவோ அநியாயம் நடந்திருக்குது. பார்வுக்கு எதிராக குரூப்பிசம் பண்ணி எவ்வளவு கேவலமா நடந்திருக்காங்க. இத பத்தி எல்லாம் வீக்கெண்ட்ல நீ அட்ரஸ் பண்ணியிருந்த அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. வாரம் வாரம் வர்ற ஒன்ன பொறுத்தவரை உன்னோட டார்கெட் மூணு பேர் தான். ஒண்ணு கமர்தீன், இல்லனா வினோத், இல்லனா பாரு. இந்த மூணு பேரை தவிர மீதி யாருமே உன் கண்ணுக்கு தான் தெரியவே இல்லையே. எஃப்ஜே பொறுக்கி எவ்வளவு பொறுக்கித்தனத்தை பண்ணா என்னைக்காவது நீ கேள்வி கேட்டியா? ஏன் போன வாரம் கூட திவ்யா வந்து பார்வை மார்க் பண்ணிருப்பாங்க, இது ரொம்பவே சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வீக்கெண்ட்ல வந்து பாராட்டினவன் தானே நீ. உங்ககிட்ட நாங்க எதை எதிர்பார்க்க, நீ வந்து போட்டியாளர்களை குறை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இப்படி இவங்களை குறை சொன்னதுக்கு அப்புறமா பார்வதி கமருதீன் உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது பேசுறதுக்கு இருக்குதா அப்படிங்கிற கேட்கிறாரு. சொல்றதுக்கு முன்னாடியே நடந்தது தப்புனியோ சாரியோ என்கிட்ட கேட்க வேண்டாம், நடந்ததுக்கான விளக்கத்தை மட்டும் தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. பாரு சொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. எப்பவும் போலவே பார்வை பேசவே விட மாட்டேங்காரு. அதாவது கமருதீனுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்தது என்ன அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். பாரு நீங்க தான் கமருதீனை பத்தி எல்லாருக்கிட்டையும் போய் பேசியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பேசாத எந்த விஷயத்தையுமே சாண்ட்ரா இந்த இடத்துல பதிவு பண்ணவே கிடையாது. மறுபடியும் எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. பார்வை பொறுத்தவரை உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. கடைசியா ஒண்ணுதான் சொல்றாங்க, எனக்கு கோவம் வந்துருச்சுன்னா நான் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவேன், நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படிங்கறத அவங்க ஓப்பனா ஒத்துக்கிறாங்க. ஏன்னா பார்வை பொறுத்தவரை வெளியே எப்படியோ அதே மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருந்தாங்க. அதுல எந்த வித மாற்றுக்கிறதுமே நமக்கு கிடையாது. பாரு எந்த இடத்துலயுமே போலியா நடிக்கல, ரியலா தான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. பாரு கமருதீன் பண்ணது கேவலமா இருந்துச்சு அப்படின்னா அதை நீ அன்னைக்கே தட்டி கேட்டிருக்கணும். பாரு கமருதீன் மட்டும் இல்லையே, Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேர் காஜி பிடிச்சு தானே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. உங்களோட ஆசை நாயகி அரோராவா இருக்கட்டும், இல்லைன்னா உங்க தம்பி எஃப்ஜேயா இருக்கட்டும், இவங்க பண்ணாத காஜி கண்டா சார், அவங்களுக்கு எதிராகவே நீங்க கேள்வி கேட்கலையே. அப்படி இருக்கும்போது இது அல்டர்ட் கண்டனா தான் போகும், பாக்குறதுக்கு கேவலமான ஷோவா தான் போகும். இவங்களும் அதே கர்மத்தை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் தப்பு பண்ண மாதிரி கிளி கிளின்னு கிழிக்கிறீங்க. உங்களை எவன் போட்டு கிழிக்க போறான் அப்படிங்கறதான் தெரியல. அது மட்டும் இல்லாம கமருதீன் ரொம்பவே ரூடா சாண்ட்ரா கிட்ட நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க எந்த இடத்துலயாவது கமருதீனை ஸ்டாப் பண்ணீங்களா அப்படிங்கிற கேள்வியை பாரு கிட்ட கேக்குறாங்க. அந்த இடத்துல பாரு வந்து இல்ல சார் நான் ஸ்டாப் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாங்க. சார் ஹோஸ்டா நீங்க பண்ணிருக்கணும் சார். கமருதீனை பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து இந்த வாரம் வாரம் வயலண்டா தான் நடந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆள்கிட்ட ரொம்பவே ரூடா தான் நடந்துகிட்டு இருந்திருக்கான். நீங்க இது நாள் வரையா கமருதீனை எந்த இடத்துலயுமே கண்டிக்கவே இல்லையே. கமருதீன் நீ ஹீரோ மாதிரி இருக்க, நீ சூப்பரா பண்ற, நீ வேற லெவல் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் அவனுக்கு கொம்பு சீவி விட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. நீங்க வாரம் வாரம் வந்து கமருதீனை கண்டிக்க வேண்டிய விதத்துல கண்டிச்சிருந்தீங்க அப்படின்னா கமருதீன் ஒழுங்கா கேம் ஆடி இருப்பான். கமருதீனோட கேமை கெடுத்தது பாருலாம் கிடையாது, VijaySethupathi அப்படிங்கிற ஹோஸ்ட் தான். இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீன் கிட்டேயே டைரக்டா சொல்றாரு, அதாவது கமருதீன் உங்களோட கேமை கெடுத்ததே பாரு தான், வெளியே போய் பாருங்க, பார்வை பொறுத்தவரை உங்களை பத்தி எத்தனை இடத்துல பின்னாடி பேசியிருக்கா அப்படிங்கறதெல்லாம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. VijaySethupathi சார், இந்த இடத்துல நீங்க மாமா வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல சார். பார்வே டைரக்டாவே கமருதீன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதாவது நான் விக்ரம் கிட்ட உன்னை பத்தி இப்படிலாம் பேசியிருக்கேன், சாண்ட்ரா கிட்ட உன்னை பத்தி இப்படிலாம் பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாரு யாருக்கிட்ட என்னெல்லாம் பேசினாங்களோ அது எல்லாத்தையுமே கமருதீன் கிட்ட டைரக்டாவே பேசிட்டாங்க. கமருதீன் வெளியே போய் பார்த்தாரு அப்படின்னா அவருக்கு இவ்வளவு நாள் நம்பிக்கை இருந்த அரோராவோட உண்மையான முகம் தான் வெளியே வரும். அதாவது உங்களுக்கு பிடிச்ச அரோராவோட உண்மையான முகம் தான் வெளியே வரும். அவங்க தான் பல இடங்கள்ல கமருதீனை தப்பா பதிவு பண்ணிட்டு கமருதீன் கிட்ட நான் ஒரு நல்ல நண்பி அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாரு எந்த இடத்துலயுமே நடிக்கல. உங்களை பொறுத்தவரை இந்த கடைசி வாரத்துல கூட பாரு மேல இவ்வளவு வன்மத்தை கொட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீனுமே அவர் தரப்பு நியாயத்தை பேசுறதுக்கு வர்றாரு. இந்த இடத்துல VijaySethupathi வந்து எப்பவும் போலவே கமருதீனை பேச விடாம உங்க ரெண்டு பேருக்கும் நான் ரெட் கார்டு கொடுக்குறேன்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே கமருதீனோட கேம் கெட்டு போனதுக்கு பாரு தான் காரணம், பார்வதி தான் கமருதீனை ஏத்தி விட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணது, பாரு கூட இல்லாத நேரங்கள்ல கமருதீன் ரொம்பவே நல்லவனா இருக்கான், பாரு கூட இருக்கும்போது தான் கமருதீன் இவ்வளவு ரூடா நடந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கமருதீனுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அதாவது வெளியே போனதுக்கு அப்புறமா பாரு கிட்ட சகவாசமே வச்சுக்காத, தப்பி தவறி கூட பார்வை கல்யாணம் பண்ணிராத அப்படிங்கிற மாதிரி வினோத்தா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கமருதீனுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்து விடுறாங்க. பார்வை பொறுத்தவரை சாண்ட்ரா கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா பொறுத்தவரை காதை மூடிக்கிட்டு திரும்பவும் பேனிக் அட்டாக் வர்ற மாதிரி நடிச்சாங்க பாருங்க, நடிப்பு வேற லெவல்ல இருந்துச்சு. உண்மையாவே இந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை வருந்தி எல்லாம் மன்னிப்பு கேட்கல. எதுக்காகனா பாரு தான் பண்ணது தப்பு அப்படிங்கறத உணரவே இல்லை. உண்மையாவே என்ன பொறுத்தவரை டாஸ்க்ல நடந்த விஷயம் தப்புலாம் கிடையாது, டாஸ்க்னா இப்படிதான் இருக்கும். அது எப்படிப்பா கில்லர் காயின் டாஸ்க்ல இவங்க எல்லாம் கூட்டணி சேர்த்துக்கிட்டு பார்வை போட்டு அமுக்குறதெல்லாம் சரியா, அதே நேரத்துல ஒரு ஆள் அதாவது பாரு வந்து சாண்ட்ராவை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக சாண்ட்ராவை வெளியே தள்ளினது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. கில்லர் காயின் டாஸ்க்ல நடந்ததெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை சொம்பு தூக்கிட்டு போயிருக்காரு. வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாருமே கமருதீன் உன்னோட கேம் கெட்டு போனதுக்கு காரணமே பாரு அப்படிங்கிற மாதிரி பாரு மேல எல்லாருமே பிளேம் போடுறாங்க. பார்வை பொறுத்தவரை இவனு கூடலாம் நான் இருக்கிறதுக்கு விருப்பமே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டுக்கு கதவு திறந்தோம்னு அவங்களே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கமருதீனை பொறுத்தவரை சாண்ட்ரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அந்த இடத்துல சாண்ட்ரா பொறுத்தவரை நடிப்பு வரைக்கி நடிப்பை பொழியிறாங்க. அதுக்கப்புறமா கமருதீனும் வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் VijaySethupathi வர்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை என்ன சாண்ட்ரா, கமருதீன் காலில் விழும்போது கூட உங்களோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது இன்னும் நீங்க அந்த பேனிக் அட்டாக்ல இருந்து வெளியே வரலையா, நீங்க ஓகே தானா, கேம் ஆட முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு. அவன் நடிக்கிறா அப்படிங்கிறது பச்சையா தெரியுது. இந்த இடத்துலயும் உன்னோட நண்பனோட பொண்டாட்டி அப்படிங்கறதுக்காக இந்த அளவு முட்டு கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துலயும் VijaySethupathi யை பொறுத்தவரை பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் பண்ணது தப்புன்னா இவங்க தப்பு பண்ற இடங்கள்ல நீங்க கேள்வியே கேட்காம இருந்தீங்கல்ல, உங்களை பத்தி மக்கள் என்ன நினைப்பாங்க, நீங்க ஒழுங்கா கேம் ஆட வேண்டாமா, நீங்க கேட்க வேண்டிய கேள்விகளை நேர்மையா கேட்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லார் மேலையும் பழிய போடுறாரு. இந்த இடத்துல VijaySethupathi வந்து தன்னோட பொறுப்பை தட்டி கழிக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஆமா தானங்க, வீக்கெண்ட் ஷோ எதுக்காக வச்சிருக்காங்க? இந்த வாரம் முழுக்க என்னெல்லாம் பிரச்சனை நடந்திருக்குது, அதுல யார் மேல தப்பு இருக்குது, அவங்கள கண்டிக்கிறது தான் ஹோஸ்டோட வேலை. அந்த வேலையை இவர் சரிவர பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த ஷோ வேற லெவலில் போயிருக்கும். அதை பண்ண தவறுனதுனாலதான் இந்த ஷோ மொக்கையாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல VijaySethupathi வழக்கம் போல என் மேல எந்த தப்புமே கிடையாதுப்பா, உள்ள இருக்கிறவங்க தான் தப்பை தட்டி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே கமருதீன் ரொம்ப பாவம், பார்வால தான் அவனோட கேமே பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தனித்தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கு. வினோத் பொறுத்தவரை கமருதீனை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனியோட வெளியேற்றம் தான் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துலயும் பிரதீப் ஆண்டனியை தனியா நிக்க வச்சு மீதி எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அவன் மேல பழிய போடுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை பார்வை தனிமைப்படுத்தி எல்லாத்துக்கும் காரணம் பாரு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ ஹோஸ்ட் எதுக்கு, இல்லைன்னா Bigg Boss டீம் எதுக்கு அப்படிங்கறதான் எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன் இந்த அளவு கெட்டு சீரழிஞ்சு போறதுக்கு காரணமே இந்த சீசனோட ஹோஸ்ட் VijaySethupathi அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதே நேரத்துல இந்த சீசனோட கண்டென்ட் கியூன் அப்படின்னா அது பாரு தான். பாரு இல்லைன்னா இந்த சீசனே கிடையாது அப்படிங்கறதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.